அருள்மிகு வீரராகவ பெருமாளுக்கு எதற்காக முதல் மரியாதை கிடைக்கிறது அழகர் ஆற்றில் இறங்கும்போது? பல்லாண்டுகளுக்கு முன்பு சோழவந்தான் அருகிலுள்ள தேனூரில்தான் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் திருவிழா நடந்தது. அக்காலகட்டங்களில் பெருமாளுக்குரிய உற்சவ மண்டபங்கள் நெற்கதிர்கால்கள் கொண்டு அமைக்கப்படும். ஒருமுறை கள்ளழகர் இந்த மண்டபத்தில் எழுந்தருளிய போது திடீரென தீப்பிடித்து விட்டது. அங்கிருந்த அரசர் உள்ளிட்ட அனைவரும் தள்ளி நின்றனர். ஆனால் அமுதார் என்ற அர்ச்சகர் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் தீயில் சூழ்ந்த கள்ளழகர் சிலையை தூக்கி ஆற்று மணலில் போட்டுவிட்டு மயங்கி விழுந்தார். இதை கண்ட அரசன், அமுதாரே, நான் ஆண்டாண்டு காலமாக கள்ளழகரின் தீவிர பக்தனாக உள்ளேன். அத்துடன் இவ்விழாவில் முதல் மரியாதையும் எமக்கு கிடைக்கிறது. அப்படி இருந்தும் கூட அழகரை காப்பாற்றாமல் என் உயிரையே பெரிதெனக் கருதி ஒதுங்கி நின்றேன். நீங்களோ உயிரையும் பொருட்படுத்தாமல் பெருமாளை காப்பாற்றி விட்டீர்கள். எனவே இவ்வாண்டு முதல் எனக்கு தரப்பட்ட முதல் மரியாதையை தாங்களே பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு அமுதார், அரசே, நான் மிகச் சாதாரணமானவன். முதல் மரியாதையை பெறும் தகுதி எனக்கு இல்லை. நான் அர்ச்சகராக சேவை செய்யும் வீரராகவ பெருமாளுக்கு கள்ளழகரின் முதல் மரியாதை கிடைக்குமாறு செய்யுங்கள் என வேண்டினார். அவரது விருப்பப்படியே கள்ளழகர் வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளும் போது மதுரை வீரராகவ பெருமாளுக்கு முதல் மரியாதை தரப்பட்டது. பின்னர் மதுரை வைகை ஆற்றின் வடகரைக்கு விழா மாற்றப்பட்ட பிறகும் இந்த மரியாதை தொடர்கிறது.